உண்மைகளுக்கு பிருந்தாவல்லவனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் திருமதி வத்ஸலா அவர்களின் வெறுப்பைத்தந்த வினாடி என்ற சிறுகதையினை பார்க்கலாம். கதை இப்படி ஆரம்பிக்குது. இவனுக்கு இப்படி பெரும் தீனி சாப்பிட்ற அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, இது அவளுக்கு தெரிய வந்த கணத்துல தான் அவன் மேலே வெறுப்பு ஆரம்பமாச்சா அப்படின்னு அவன் நினைக்கிறான். பெரும் தீனி அப்படின்னா அது ஒரு சாதாரணமான இது கிடையாது. தெரிஞ்சவங்க வீடு, தெரியாதவங்க வீடு, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, தன்னோட வீடு, கல்யாண வீடு, இப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு பெரும் தீனி சாப்பிட்ற ஒருத்தனாக தான் இவன் இருக்கான். வீட்டில் எல்லாருக்குமா செஞ்ச குழம்பு சாதம் எடுத்து அவன் முன்னாடி வச்சா ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காம அத்தனையும் தின்னு தீக்கிறவனாக தான் இருக்கான். ஆரம்பத்தில் அவ கூட முட்டாள்தனமாக நம்பியிருக்கா. அவன் ரொம்ப தெரியாம தான், அதாவது இதுதான் எல்லாருக்குமான உணவு அப்படின்ற விஷயம் தெரியாதவனாக தான் இருந்திருப்பான் அப்படின்னு. ஏன்னா அவன் சொல்லுவான் முகத்தை ரொம்ப அப்பாவியாக வச்சுட்டு, அச்சச்சோ நீ உள்ளே எடுத்து வைக்கலையா உனக்குன்னு, நான் இது எனக்கு மட்டும்தான் நினச்சேன் அப்படின்னு ரொம்ப அப்பாவியாக முகத்தை வச்சுட்டு சொல்லுவான். ஆரம்பத்தில் நம்பியிருக்கா. ஆனால் இப்போ தான் தெரியுது அதெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்ட்டு. இப்போ கூட ரொம்ப பயந்துட்டான். ஏன்னா குழந்தைக்கு பருப்பு எடுத்து வைக்க மறந்துட்டு அப்படியே கொண்டு போய் அவன் முன்னாடி வச்சுட்டான். இப்போ பயந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு துளி பருப்பு கூட அதில் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இப்படி அவன் இருக்கிறானே அப்படின்னு அவன் எத்தனையோ நாள் அது ரொம்ப வேதனைப்பட்டிருக்கான். அதுலேயும் இவளுடைய அப்பாவின் நண்பர் டெல்லியில தான் இருக்கார். இவங்களை பார்த்த ஒரு கணத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. ஆனால் என்னமோ தெரியல, இவனுக்கு அவரை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவர்கிட்ட முகம் கொடுத்து கூட இவன் பேசலை. சரி, அந்த வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டான் அப்படின்னு தான் அவன் நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதோடு மட்டும் இல்லாமல் அவங்க தந்த சாப்பாடை ஒரு துளி கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு திரும்பவும் கேட்டு வாங்கி சாப்பிட்டான். ஆனால் அவங்க கிட்ட யார்கிட்டையுமே ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படி கல் மாதிரி உட்காந்துருந்தான். அப்போ தான் இவளுக்கு ரொம்ப ரொம்ப அவமானமாக இருந்தது. ஒருவேளை அந்த நொடி வெறுப்பைத்தந்த வினாடியாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறான். இது இவ்வளவு ஏன், குழந்தைக்காக வாங்கி வச்சிருந்த வாழை பழங்களை அடுப்படிக்குள்ளே போய் அத்தனையும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு ஏப்பம் விட்டுட்டு அவ வெளியில் வந்தான். அதை இவ பார்த்துட்டா. ஆனால் அத்தனை நாள் வரைக்கும் அந்த மாதிரி சில்லறை உணவு திருட்டுகளுக்காக அவ தன்னுடைய வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஏழை குழந்தை, 14 வயதே ஆன ஒரு ஏழை குழந்தைய சந்தேகப்பட்டுருந்திருக்கா. அதை நினச்சி அந்த நொடியில் அவளுக்கு வெறுப்பு வந்திருக்குமோ.
அவளுடைய குழந்தைக்கு அவங்க அப்பா பொங்கலுக்காக காசு கொடுத்துருந்தாரு. அந்த காசுல பால் பவுடர் வாங்கி கிச்சனில் வச்சிருந்தா. அந்த பால் பவுடரை ஒரு துளி கூட மிச்சம் வைக்காம அப்படி டப்பாவோட எடுத்து வாயில கவுத்திக்கிட்டு அவன் அந்த ரெண்டு பக்கமும் வாயோட ரெண்டு பக்கமும் மாவு பறக்க அந்த துகள்கள் ஒட்டி இருக்க வெளியில வந்தானே, அந்த நொடியில் அவனை பார்த்தப்போ இவளுக்கு வெறுப்பு வந்திருக்குமா அப்படின்னு யோசிக்கிறான். இன்னைக்கு பார்க்குற தற்செயலா பீரோ திறந்துருக்கு, சுரீர்னு இருக்கு இவளுக்கு. ஏன் அப்படின்னா, ஆரம்பத்தில் இவன் தன்னுடைய சம்பளப்பணம் இவ்வளோதான் அப்படின்னு இவளுக்கு தெரியாது. ஆனால் அவன் சொல்லி கொடுக்கறது அதை முழுவதும் இவ கையில் கொண்டு வந்து கொடுத்த மாதிரி சொல்லிட்டு, இந்த பணத்தில் நீ எவ்வளோ வேணாலும் எடுத்து செலவழிக்கலாம், நான் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன், ஆனால் செலவழிக்கிறதுக்கு கணக்கு மட்டும் எழுதி வச்சிரு அப்படின்னு நல்ல பிள்ளை மாதிரி அவன்கிட்ட சொல்லுவான். ஆனால் அவன் நினைப்பான், தன்னோட அப்பாலாம் இப்படி இல்லையே, அவர் தான் செலவழிப்பார், அம்மா போய் ஒவ்வொரு செலவுக்கும் அவர்கிட்ட தான் காசு வாங்கணும், ஆனால் எனக்கு கிடைச்ச கணவர் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டு பூரிச்சு போன அந்த நாட்களில் எப்படி கணக்கெழுதி வச்சாலும் பற்றாக்குறை ஆகிட்டே இருந்தது. அது எந்த அளவுக்கு உச்ச நிலைக்கு போச்சு அப்படின்னா, இவ ஒரு தடவை அம்மா வீட்டுக்கு போயிருக்கப்போ இவளுடைய பெட்டியை திறந்து பார்த்த அம்மா ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இவளுக்கு உள்ளாடைகள்ல இருந்து சேலை கைக்குட்டை வரைக்கும் வாங்கி திருப்பி அந்த பெட்டியில வச்சு அடிக்க அனுப்புனாங்கல்ல, அப்போ எவ்வளோ அவமானமாக அவள் உணர்ந்தா. அப்போதான் முத தடவையாக யோசிக்கிறா, ஏன் வந்து இந்த மாதிரி நமக்கு மட்டும் பற்றாக்குறை ஆகிட்டே இருக்கு அப்படின்னு. இவன்கிட்ட கேட்டப்போ அவன் என்ன சொன்னான், நீ தான் எழுத மறந்துருப்ப எதையாவது அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டான். ஆனால் ஏன் இப்படி பற்றாக்குறை ஆகுது? அம்மா திரும்ப சொல்லி அனுப்புனான், 2 பேருக்கு அவன் வாங்குற சம்பளத்துக்குள்ளே குடும்பம் நடத்துறதுன்றது ஒரு சாதாரண விஷயம், அது ஏன் உன்னால் முடியல அப்படின்னு கேட்டப்போ அவள் தனக்குத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்க ஆரம்பிச்சா. தான் பால் குடிக்கிறது கூட நிப்பாட்டினா, வீட்டுக்கு வேலைக்கால் வச்சா செலவாயிரும்னு சொல்லிட்டு நிப்பாட்டினா, எல்லா செலவுகளையும் கத்தரிச்சப்ப கூட அவளால் அந்த பற்றாக்குறையை சரி செய்யவே முடியல. அப்புறம்தான் ஒரு நாள் கண்டுபிடிச்சா, இவன் அவளுக்கு தெரியாம பீரோல இருந்து பணத்தை எடுத்துட்டு போயிடுறான் அப்படின்ற விஷயத்த. அந்த உண்மை புரிந்த கணத்திலிருந்து அவ பீரோவை பூட்டி தன்னுடைய தாலி சரடுல சாவியை கோர்த்துக்கிற ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டான். என்ன பண்ணி என்ன, அவனோட முக்கிய நோக்கமே என்னன்னா இவளை காயப்படுத்தி பார்க்கறது தான். அதுலேயும் குறிப்பாக அவனுடைய அம்மாவிடமிருந்து இவனுக்கு கடிதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதோட பாதிப்பு இவன்கிட்ட ஒரு வாரத்துக்காவது இருக்கும். ஒரு வாரமும் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமே வந்துடுவான். வந்துட்டு இவளை வார்த்தைகளால் வதைக்கிறது மட்டும்தான் அவனுடைய முக்கியமான வேலையாகவே இருக்கும், உணவு உண்ணும் நேரம் தவிர.
சாப்பிட்றப்ப ரொம்ப ரசித்து அத்தனையும் சாப்பிட்டு முடிப்பான். முடித்தோடனே திரும்பி வைய ஆரம்பிச்சிருவான். அப்போ தான் இவ சாப்பிட ஆரம்பிப்பாள். இவளால் அந்த வசவு எதையுமே கேட்க முடியாது. அவ்வளோ சாப்பாடையும் கொண்டு கொட்டிட்டு வெறும் வயிற்றோட எத்தனையோ நாள் படுத்திருக்கா. இதில் பெரிய வருத்தப்படத்தக்க விஷயம் என்னென்னா, குழந்தை அவளை பார்த்து பார்த்து கதறி கதறி அழும். அவள் அந்த அத்தனை வசவையும் கேட்டுட்டு வாய் மூடி ஒரு மௌனியாக தலையை குனிஞ்சு தரையில் உட்காந்துருப்பா. அதை பார்த்து அந்த குழந்தை ரொம்ப வேதனைப்படும். வேதனைப்பட்டு அதுக்கு வெளியில் சொல்லவும் முடியாது, ஆனால் அழுகும். இதெல்லாம் ஒரு முத்தாய்ப்பு வச்ச மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணான்னா, இவளை வெளியில் தள்ளி கதவை பூட்டிட்டான். இத்தனைக்கும் அவன் வைக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் என்னன்னா, உன்னோட வீட்டில் கல்யாணத்தன்னைக்கு அதை செய்யலை இதை செய்யலை, அப்படி எங்களை பண்ணிட்டாங்க, இப்படி மரியாதை குறைவாக நடத்திட்டாங்க அப்படின்னு. கல்யாணத்தன்னைக்கு அந்த ஹோம புகையில் கண்ணீர் வடிய உட்காந்துருந்தால அவளுக்கு அங்கே உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அவன் தீர்க்கமாக நம்பினா தன்னுடைய வீட்டில் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க போல, ஏதோ மரியாதை குறைவாக இவங்களெல்லாம் நடத்திட்டாங்க போல அப்படின்ட்டு. ஆனால் போக போக தான் தெரிஞ்சது அது எல்லாமே பொய், வெற்று கதைகள். அதில் எதுலேயும் துளி கூட உண்மையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது எப்பயோ நடந்த விஷயத்தை இன்னும் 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 குத்தி குத்தி இவளை காயப்படுத்துகிறான் அப்படின்னு சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஆளாக இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டேவோ வெறுப்போட அவனை அப்படி குனிஞ்சு அவ பார்த்த அந்த நொடியில் அவன் பயந்து தான் போனான். ஒரு நாள் கேட்டான், என்ன முறைக்கிற அப்படின்னு கேட்டான். ஒருவேளை அந்த நொடியில் அவ தன்னுடைய வெறுப்பை அப்படியே வெளியே அவன்கிட்ட காட்டிட்டான். இப்படி வெளியில தள்ளி கதவை பூட்டினப்போ குழந்தை எப்படி கதறி கதறி பயந்து அழுதா. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் கூட மசியலை. பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் லைட்டை போட்டு என்ன ஆச்சுன்னு பார்க்க வந்தோடனே கதவை திறந்து விட்டுட்டான். ஒன்றும் சொல்லலை. அதுலேருந்து அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. ஆனால் மற்றபடி அவன் மேலே குற்றம் சுமத்துறதும் அவளை வசைப்பாடுறதும் தொடர்ந்துட்டே தான் இருந்தது. அவன் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, உன்னை மாதிரி படித்த பொம்பளைங்கள்லாம் திமிர் பிடிச்சவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, நான் தான் ஏமாந்துட்டேன், நான் தான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். இவன் எதுக்குமே எதுவுமே பேசிக்கிறது இல்லை. ஆனாலும் இப்போ கொஞ்ச நாளாக அவன் சினிமாவுக்கு போயிட்டு வரான். ஆனால் வரும்போது அவன் மறுநாள் அவனுடைய சட்டையை துவைக்கும் போது அந்த பேக்கெட்டில் 2 டிக்கெட் இருக்கிறத இவ பார்க்குறான். கல்யாணத்தப்ப கூட இவளுடைய மாமா சொல்லியிருந்தாரு, இங்கே பாருமா, மாப்பிள்ளையோட கூட நிறைய பெண்கள் வேலை பார்ப்பாங்க, அவருடைய உத்தியோகம் அப்படி, அவர் மூலமாக காரியம் சாதிச்சுக்கிறதுக்காக சில பெண்கள் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு துணிவாக இருப்பாங்க, நீ தான் மாப்பிள்ளையை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவளுக்கெல்லாம் தெரியாமல் இல்லை அந்த இன்னொரு டிக்கெட் யார் தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம். ஆனால் இவளுக்கு கொஞ்சம் கூட கோபமோ எதுவுமே வரல. ஏன்னா இவளுக்கு உறுதியாக தெரியும், இவனால் எந்த ஒரு பெண்ணையும் காதலிக்க முடியாது அப்படின்றது உறுதியாக தெரியும். இன்னும் என்னென்னா, யாருக்காகவும் செலவழிக்கிறதுக்கு இவனுக்கு முடியவே முடியாது, அப்படி ஒரு சுயநலவாதி, அதுவும் இவளுக்கு நல்லா தெரியும். சரி, அதனால் அவள் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனாலும் அது அந்த அந்த உண்மை ஏற்படுத்திய அருவருப்பு, அந்த கணத்தில் வெறுப்பு வந்திருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறா. எவ்வளோ யோசித்தாலும் அவளுக்கு அது புரிப்படவே இல்லை. இப்போது ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்தவளா தன்னுடைய படிப்பு சான்றிதழ்கள் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா எடுத்து ஒரு பெட்டியில் வைக்கிறா. தன்னுடைய துணிமணிகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு குழந்தைக்கு போட்டுக்கிறதுக்காண்டி ஒரு புது கவுன் எடுத்து வெளியில் வைக்கிறா. அதை பார்த்த உடனே குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியுமே அங்கே ஓடுது இங்கே ஓடுது, தன்னை எங்கேயோ வெளியில் கூட்டிகிட்டு போக போகிறான் அம்மா அப்படின்ற சந்தோஷத்தில் கையை தட்டி கையை தட்டி சிரிக்குது. 2 வயசு தான் ஆகுது குழந்தைக்கு, ஆனால் அவ்வளோ புத்திசாலி. ஆனால் என்ன பிரயோஜனம், இன்னும் பேச்சு வரல. இது காரணம் என்ன, நம்ம ஆழமாக யோசிச்சு பார்க்குறப்பெல்லாம் தோணும், தினம் இரவு அம்மாவும் அப்பாவும், குறிப்பாக அப்பா இப்படி சத்தம் போட போட சண்டை போட போட அம்மா அது எதையுமே எதிர்ப்பு காட்டாமல் அழுதுகிட்டே உட்காந்துருக்கால. அப்போ அந்த குழந்தை அம்மாவை பார்த்து பார்த்து கேவி கேவி அழுகுது இல்லையா, அந்த பாதிப்பு அதுலேருந்து எப்படி அதால் வெளியே வர முடியும்? அந்த அதிர்ச்சி கொடுத்ததுனால தான் பேச்சு வரலையோ அப்படின்றது இவளுடைய யூகம். அதை நினச்சி ரொம்ப வேதனைப்படுறா. எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுட்டா. வச்சுட்டு டாக்ஸியை கூப்பிட்றா. டாக்ஸி வருது. பக்கத்து வீட்டுக்காரவங்க கூடலாம் பெருசாக பேசிக்கிறது இல்லை. அதனால் யாரும் என்ன ஏன் எங்கே போகிற எதுவும் கேட்கல. அது ஒரு வகையில் வசதி தான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா. அம்மா அப்பா 2 பேருமே அண்ணனுக்கு டெல்லியிலேயே வேலை கிடச்சதுனால டெல்லிக்கே வந்துட்டாங்க அவங்களும். அதனால் அது ஒரு வகையில் வசதியாயிருச்சு. எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு டாக்ஸியில் கிளம்பிட்டான். இப்போது அந்த வயதான சர்தார்ஜி டாக்ஸி டிரைவர் இவகிட்ட கேட்குறா, குழந்தையோட அப்பா வரலையா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு சிரிப்பை மட்டும் பதிலாக்கிட்டு அப்படியே பயணம் செய்கிறா. இப்போ கூட நினைக்கிறா, எல்லா ஜாமானையும் எடுத்துட்டோமா? இல்லையே, வீடு ஃபுல்லாக ஜாமான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இவளோட ஜாமான்லாம் எடுத்துகிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டையே காலி பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா அங்கே இருந்தது எல்லாமே இவளுக்கு இவளோட அப்பா வாங்கி கொடுத்தது தான். அவன் போடுற சட்டை பேண்ட் உட்பட எல்லாமே இவளுடைய அப்பா வாங்கி கொடுத்தது தான். எல்லாம் பிச்சை மாதிரி ஒரு பிச்சை போட்டதாக நினச்சிட்டு மனசை இது பண்ணிவிட்டு அவள் கிளம்பி வந்துடுறான். அவனுடைய அம்மா அப்பா இவளை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை பிறந்து 3 மாசத்துல தூக்கிட்டு போனது இப்போ தான் திருப்பி குழந்தையோட அவன் வந்திருக்கா. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சர்தார்ஜி வந்து அந்த பின்னாடி டிக்கியிலேருந்து எல்லா ஜாமான்களையும் இறக்குனோடனே அவங்களோட சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சிருது. அவகிட்ட எதுவும் கேட்கல. இப்போ அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவள் கொஞ்சம் ஓய்வெடுத்த பிறகு அன்றைய தினசரியில் வந்திருந்த டெல்லி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் வேணும் அப்படின்ற அந்த விளம்பரத்தை அவகிட்ட காட்டுறாங்க. கெமிஸ்ட்ரி டீச்சருக்கு வேக்கன்சி இருக்குன்னு. உடனே அவள் வந்து அந்த பணிக்கான விண்ணப்பத்தை தனக்கு அனுப்ப சொல்லி கடிதம் எழுத உட்கார்றா. அவளுடைய அம்மா காஃபி போட்டு வர்றாங்க. கேட்குறாங்க, எப்போ நிலைமை இவ்வளோ மோசமாச்சு அப்படின்னு சொல்லி. அவ சொல்கிறா, தெரியலம்மா அப்படின்னு ரொம்ப வேதனையோட வெறுப்போட. அதோடு இந்த கதை முடியுது. என் அன்பானவர்களே, 1970களில் எழுதப்பட்ட ஒரு அழகான சிறுகதை. பெண்ணுக்கு கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத ரொம்ப ஆழமாக அழகாக சொல்லக்கூடிய ஒரு கதை. அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெண்ணுக்கு எவ்வளோ மன உறுதியும் துணிச்சலும் வேணும். அந்த குழந்தையோட எதிர்காலத்தை கருதி மட்டுமே அந்த முடிவை வந்து அவள் எடுத்திருப்பாள். வெறுப்பைத்தந்த நொடி வந்து அதுவாக தான் இருந்திருக்கும். குழந்தையோட எதிர்காலம் முக்கியம் இல்லையா? அதை வந்து அவனுடைய செயல்கள் பாதிக்கிறப்போ அவளால் அதை தாங்கிக்க முடியல. இத்தனைக்கும் இந்த கதையில் வர்ற கணவன் வந்து ஒரு குடிகாரனாவோ இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக ரொம்ப பெரிய கெட்ட பழக்கங்கள் இருக்கிறவனா காட்டப்படலை, சித்தரிக்கப்படலை. இருந்தாலும் இந்த பெண் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள். மீண்டும் ஒரு அழகான படைப்புடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.